இல்ல, அது பின்னாடி போகணும். வச்சு போடுங்க.
ராமானுஜருடைய ஆயிரமாவது நிறைவு விழா கொண்டாட்ட கமிட்டியினர் இன்றைய தினம் மதுரையிலே koodazhagar கோவிலிலே எழுந்தருளியுள்ள பெரியாழ்வார் சன்னதிக்காக, பெரியாழ்வாரை எழுந்தருள் பண்ணுவதற்காக தங்கத்தினால் ஆன யானை வாகனத்தை இன்றைய தினம் சமர்ப்பித்துள்ளனர். எங்கள் ட்ரஸ்டிலே இது செய்வதற்கு முக்கியமான காரணம், இந்த க்ஷேத்திரத்திலே தான் பெரியாழ்வாரை யானையிலே ஊர்வலம் வைத்து பாண்டிய மன்னன் பரதத்துவ நிர்ணயம் என்று நாராயணனே பரம்பொருள் என்று நிரூபிப்பதற்காக மகிழ்ந்து ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட அந்த பொற்குழியை அளித்த போது எம்பெருமானே வானத்திலே வந்து சாட்சியாக இருந்து சந்தோஷப்பட்டதனால் யானையிலே வைத்து ஊர்வலம் வைத்து அழைத்து சென்ற பாண்டிய மன்னனை இன்று இன்றைய தினம் நினைவு கூர்ந்து இந்த koodazhagar சன்னதியிலே நடைபெற்ற இந்த அற்புதத்தை உலகம் அனைவரும் கொண்டாடும் விதமாக இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திலே இன்றைய தினத்திலே இந்த தங்க யானை வாகனம் கோயிலிலே சமர்ப்பிக்கப்படுகிறது. இன்றைய தினம் இந்த வாகனத்திலே koodazhagar பெருமாளே எழுந்தருளுகிறார். அவரை வெள்ளோட்டம் வைத்து, அந்த யானை வாகனத்தை வெள்ளோட்டம் வைத்து பெருமாளை முதலில் எழுந்தருள பண்ணி வைத்து, நாம் பயன்படுத்தும் எந்த பொருளாக இருந்தாலும் பெருமாளுக்கு சமர்ப்பித்து விட்டு பிறகே நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற வைஷ்ணவ லட்சணத்திற்கு இணங்க ஆழ்வார் பயன்படுத்த இருக்கும் இந்த தங்க வாகனத்தை, தங்க யானை வாகனத்தை பெருமாள் எழுந்தருள பண்ணி வைத்து அவர் பயன்படுத்திவிட்டு பிறகு ஆனி சுவாதி என்று பரதத்துவ நிர்ணயம் என்று சொல்லப்படும் அன்றைய தினத்திலே பெரியாழ்வாரி எழுந்தருள பண்ணுவதற்காக இந்த தங்க யானை வாகனம் பயன்படுத்தப்படும். இந்த ஆனந்தமான இந்த நிகழ்ச்சியிலே பாகவதர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற எங்கள் பிரார்த்தனை இணங்கி அனைத்து பாகவதர்கள் நூற்றுக்கணக்கிலே வந்து இன்று குழுமியிருக்கிறார்கள். இதுபோல நல்ல நிகழ்ச்சிகள் ராமானுஜர் ஆயிரமாவது நினைவு விழாவாக மேற்கொண்டு நாங்கள் செய்வதற்கு பாகவதர்கள் அனைவருடைய அன்பு ஆசியும் வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த யானையுடைய எவ்வளோ தங்கம் பூசியிருக்கு, எவ்வளோ மதிப்பு இது?
இந்த இந்த யானை வாகனத்தின் மதிப்பு சுமாராக பன்னிரண்டு லட்சம் ரூபாய் ஆகும். இது இதற்காக தமிழ்நாடு முழுவதும், india முழுவதும் உள்ள வைணவ அன்பர்கள் பலரும், வெளிநாட்டில் இருக்கும் வைணவ அன்பர்கள் அன்பர்கள் பலரும் சேர்ந்து இதற்காக செய்து ஆதரவு தந்து செய்திருக்கிறார்கள். இதே போல பெரிய அளவிலே ராமானுஜருக்காக வெற்றி தூண் நிறுவ வேண்டும் ஸ்ரீபெரும்புதூரிலே. அது ஒரு பெரிய ராமானுஜர் கருத்துக்களை ஆயிரம் ஆண்டுகளுக்கு எடுத்து சொல்லும் வெற்றி தூணாக அமைக்க வேண்டும் என்பதும் எங்கள் கமிட்டியின் ஒரு கருத்தாகும். அந்த திட்டமும் வெற்றிகரமாக நிறைவேற வேண்டும் என்று இன்றைய தினம் பாகவதர்கள் அனைவரையும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
உங்க பேர் என்ன போஸ்ட்ல இருக்கீங்க?
என்னுடைய பெயர் வரதன் சந்தர் என்பது. நான் இந்த ட்ரஸ்டிலே ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இந்த நூற்றுக்கணக்கான பேர் ஆதரவு தரும் இந்த ட்ரஸ்டுக்கு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நற்காரியத்தை செய்து வருகிறோம். அனைத்து பாகவதர்களும் இதற்கு தொடர்ந்து.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.